மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN Holidays. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதை தாமதிக்கிறது அரசு. பிரிட்டன் அழுத்தம் வழங்க வேண்டும் என சிவில் சமூக பிரதிநிதிகள் கோரிக்கை.
தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வு நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புதல், பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்தல் என்பன சிக்கலானதும் சர்ச்சைக்குரியதுமான விடயங்களாக காணப்படுவதால் அவை சார்ந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பதை அரசாங்கம் தாமதித்து வருவதாக இலங்கைக்கான பிரிட்டன் உயர்ஸ்தானிகர் அன்ட்ரூ பேட்ரிக்கிடம் சுட்டிக்காட்டியுள்ள சிவில் சமூக பிரதிநிதிகள், இருப்பினும் அந்நடவடிக்கைகளை உடனடியாக முன்னெடுக்குமாறு அரசாங்கத்தின் மீது பிரிட்டன் அழுத்தம் பிரயோகிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இலங்கைக்கான பிரிட்டன் உயர்ஸ்தானிகர் அன்ட்ரூ பேட்ரிக் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பொன்று அண்மையில் கொழும்பிலுள்ள பிரிட்டன் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் நடைபெற்றது. இச்சந்திப்பில் சிவில் சமூகத்தின் சார்பில் தேசிய சமாதான பேரவையின் தலைவர் கலாநிதி ஜெகன் பெரேரா, சர்வதேச மன்னிப்பு சபையின் தெற்காசிய பிராந்திய ஆய்வாளர் தியாகி ருவன் பத்ரன, சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா, சட்டத்தரணி சோபனா குல்பேகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். இச்சந்திப்பின் போது இலங்கையின் சமகால மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பில் கேட்டறிந்த பிரிட்டன் உயர்ஸ்தானிகர் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட புதிய தீர்மானம் உள்ளிட்ட விடயங்கள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடினர். அதன்படி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பீடமேறி ஒரு வருட காலம் பூர்த்தியடையவுள்ள நிலையில் பயங்கரவாத தடைச்சட்ட நீக்கம், நிகழ்நிலை காப்பு சட்ட திருத்தம், அரசியல் கைதிகள் விடுதலை, புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் என்பன உள்ளடங்கலாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை இன்னமும் நிறைவேற்றப்படாமை குறித்து சிவில் சமூக பிரதிநிதிகள் உயர்ஸ்தானிகரிடம் சுட்டிக்காட்டினர். அதே போன்று இலங்கையை காலனித்துவ ஆட்சியின் கீழ் வைத்திருந்த நாடு என்ற ரீதியிலும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான இணை அனுசர அனுசரணை நாடுகளுக்கு தலைமை வகித்த அமெரிக்கா அதிலிருந்து விலகியதன் விலகியதன் பின்னர் அதற்கு தலைமை தாங்கும் நாடு என்ற ரீதியிலும் இலங்கையில் மனித உரிமைகள் பொறுப்புக்கூறல் மற்றும் முக்கிய மறுசீரமைப்புகளை உறுதிப்படுத்துவதற்குரிய அழுத்தங்களை வழங்க வேண்டிய பொறுப்பு பிரிட்டனுக்கு இருப்பதாகவும் அவர்கள் உயர்ஸ்தானிகரிடம் எடுத்துரைத்தனர். அத்தோடு தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வு, நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புதல், பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்தல் என்பன சிக்கலானதும் சர்ச்சைக்குரியதுமான விடயங்களாக காணப்படுவதனால் அவை சார்ந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பதை அரசாங்கம் தாமதித்து வருவதாக தெரிவித்த சிவில் சமூக பிரதிநிதிகள், இருப்பினும் அந்நடவடிக்கைகளை உடனடியாக முன்னெடுக்குமாறு பிரிட்டன் அழுத்தம் வழங்க வேண்டும் என கோரிக்கையை விடுத்திருந்தனர்.
அந்த தடைகள் அனைத்தும் நீக்கப்பட்ட பின்னரே மாகாண சபை தேர்தல்.
மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் ஏராளமான தடைகள் காணப்படுகின்றன. அந்த தடைகள் அனைத்தும் நீக்கப்பட்ட பின்னரே தேர்தல் நடாத்தப்படும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் அரசு அக்கறையுடன் உள்ளது. ஆனால் அதற்கு முன்னர் பல விடயங்களுக்கு தீர்வு காண வேண்டிய தேவை உள்ளது. அனைத்து பிரச்சனைகளும் தீர்வு கண்ட பின்னரே தேர்தலை நடத்த முடியும். எனவே அது தொடர்பில் நாங்கள் கவனம் செலுத்தியுள்ளோம். அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்துள்ளதை முன்னிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். மக்களால் நிரா நிராகரிக்கப்பட்ட அனைவரையும் மீண்டும் தோற்கடிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்துள்ளது. எதிர்க்கட்சிகளின் பொய்ப் பரப்புரைகளை இனியும் நம்புவதற்கு மக்கள் தயாராக இல்லை. எனவே அவர்கள் மீண்டும் மீண்டும் தோற்கடிக்கப்படுவது உறுதி என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார்.
தேசிய பொருளாதாரத்திற்கு உள்ளூர் கனிமங்களின் பங்களிப்பு மிக குறைவாகவே உள்ளது.
இலங்கையின் கனிம வளங்களை நிர்வகிப்பதில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வை உறுதி செய்வதற்காக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகத்திற்குள் புதிய புலனாய்வு மற்றும் சோதனை பிரிவை நிறுவுவதாக கைத்தொழில் மற்றும் நிறுவன மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹெந்துநெட்டி அறிவித்துள்ளார். ஜிஎஸ்எம்பிக்கு ஆய்வு பயணம் மேற்கொண்ட போது தேசிய பொருளாதாரத்திற்கு உள்ளூர் கனிமங்களின் பங்களிப்பு மிக குறைவாகவே உள்ளது என்பதை அமைச்சர் எடுத்துரைத்தார். அவற்றின் பொருளாதார மதிப்பை அதிகரிக்க தெளிவான வழிகாட்டுதல்களுடன் கூடிய தேசிய கொள்கையை செயல்படுத்த வேண்டியதன் அவசர தேவையை அவர் வலியுறுத்தியுள்ளார்.
உள்ளூர் கனிமங்களுடன் மதிப்பு சேர்க்கப்பட வேண்டும். கனிமத்துறையின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் சவால்களை அரசாங்கம் அடையாளம் கண்டுள்ளது. மேலும் இந்த வளங்களை உள்ளூர் தொழிற்துறைக்குள் முறையாக நிலைநிறுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜிஎஸ்எம்பி ஊழியர்கள், ஊழியர்களின் கவலைகள், சட்ட சவால்கள், உரிமம் வழங்குவதில் தாமதங்கள் மற்றும் போக்குவரத்து சிக்கல்கள் உள்ளிட்ட தங்கள் தாங்கள் எதிர்கொள்ளும் தற்போதைய பிரச்சினைகளை அமைச்சரிடம் முன்வைத்தனர். புலனாய்வு மற்றும் சோதனை பிரிவை நிறுவுவது இந்த பிரச்சனைகளை குறைக்கவும் பணியகத்தின் செயல்பாடுகளை வலுப்படுத்தவும் உதவும் என்று அமைச்சர் ஹெந்துநெட்டி வலியுறுத்தியுள்ளார்.
இஷாரா செவ்வந்தி விசாரணை: முன்னாள் விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த ஒருவர் கைது.
இஷாரா செவ்வந்திக்கு உதவி வழங்கியமை தொடர்பாக colombo குற்றத்தடுப்பு பிரிவின் இரண்டு விசேட குழுக்கள் வடக்கு மாகாணத்தில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றன. இஷாரா நாட்டில் தலைமறைவாக இருக்கவும் தப்பிச் செல்லவும் உதவியமை குறித்து மொத்தம் நான்கு விசாரணை குழுக்கள் செயற்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இஷாராவை இந்தியாவுக்கு அனுப்பியதாக கூறப்படும் ஆனந்தன் என்பவரின் வீட்டிலிருந்து துப்பாக்கிகளும் ரவைகளும் மீட்கப்பட்ட சம்பவத்தில் வவுனியாவைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயது வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் முன்னாள் விடுதலை புலிகள் இயக்கத்தை சேர்ந்தவர் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவரிடமிருந்து ஆயுதங்கள் எவ்வாறு கிடைத்தன என்பது இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இஷாராவுக்கு உதவி வழங்கியமை தொடர்பாக இதுவரை பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் ஏழு பேர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். மீதமுள்ள மூன்று பேர் நீதிமன்ற உத்தரவின்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
மேல் நீதிமன்றமாக மாறிய முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் ரா சம்பந்தனின் உத்தியோகபூர்வ இல்லம்.
கொழும்பில் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பயன்படுத்திய நான்கு உத்தியோகபூர்வ இல்லங்களிலேயே நான்கு மேல் நீதிமன்றங்களை நிறுவ அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திலும் அமுனுகம, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சனத் நிசாந்த, முன்னாள் அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல, முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் ஆகியோருக்கு வழங்கப்பட்டிருந்த உத்தியோகபூர்வ இல்லங்களே மேல் நீதிமன்றங்களாக மாறுகின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையில் இவ்வாரம் நடைபெற்ற வாராந்த அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் பிரகாரம் அதன்படி colombo ஏழு கிரகரி வீதி இலக்கம் பி எண்பத்தி எட்டு உள்ள கட்டிடம், colombo ஏழு பௌத்தலோக மாவட்ட இலக்கம் சி எழுபத்தி ஆறில் உள்ள கட்டிடம், colombo ஏழு விஜயராம வீதி இலக்கம் பி நூற்றி எட்டில் உள்ள கட்டடம், colombo ஏழு ஸ்டென்மோர் சந்திரவங்கய இலக்கம் பி பன்னிரண்டு கட்டிடம் ஆகிய முகவரிகளில் உள்ள கட்டடங்களில் புதிய மேல் நீதிமன்றங்கள் அமைக்கப்பட உள்ளன.
வல்வெட்டித்துறையில் குண்டு மீட்கப்பட்ட சம்பவம். இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டவர்கள் கைது.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பகுதியில் விடுதலை புலிகளின் வெடிகுண்டு என சந்தேகிக்கப்படும் குண்டு மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த மூன்று சந்தேக நபர்களையும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். வல்வெட்டித்துறை பகுதியில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் வெடிகுண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. அது தொடர்பில் வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் குறித்த வெடிகுண்டினை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளனர். அந்நிலையில் சந்தேக நபர்கள் மூவரும் கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற நிலையில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்னர் இந்தியாவில் தங்கி நிற்பதற்கான ஆவணங்கள், விசா என்பனவை இல்லாத நிலையில் இந்திய போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை விசாரணைகளின் பின்னர் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டனர். அந்நிலையில் குறித்த மூவரும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வந்திறங்கிய வேளை மூவரையும் விமான நிலையத்தில் வைத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களை தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அளித்த இருபது லட்சம் ரூபாவை திருப்பி அனுப்பிய கரூர் பெண்.
கரூரில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் நடத்திய மக்கள் சந்திப்பு நிகழ்வில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் சம்பவம் தமிழகத்தையே அதிர்ச்சியடைய வைத்தது. இந்த துயர சம்பவத்தில் நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தனர், பலர் காயமடைந்தனர். இதையடுத்து நடிகரும் தமிழக வெற்றிக்கழக தலைவருமான விஜய் மிகுந்த வேதனையுடன் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு நிதியுதவி வழங்கினார். சம்பவம் குறித்து விஜய் ஆழ்ந்த அனுதாபம் தெரிவித்ததுடன் பலியான நாற்பத்தொரு பேரின் குடும்பத்திற்கும் தலா இருபது லட்சம் இழப்பீடு வழங்க முடிவு செய்தார். இந்த தொகை நேரடியாக வங்கி கணக்குகளுக்கு மாற்றப்பட்டது. மேலும் அவர்களின் குடும்பத்தினரை சென்னைக்கு அழைத்து வந்து தனிப்பட்ட முறையில் ஆறுதல் கூறினார். இந்த நிலையில் கரூர் நெரிசலில் உயிரிழந்தவர்களில் ஒருவராக கோடம்பட்டியை சேர்ந்த ரமேஷ் என்பவரின் மனைவியான சங்கவி விஜய் அளித்த இருபது லட்சத்தை திருப்பி அனுப்பியதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தெரிவித்த போது, கரூர் நெரிசலில் என் கணவன் ரமேஷ் உயிரிழந்தார். விஜய் நேரில் வந்து ஆறுதல் தெரிவிக்கவில்லை என்பதால் பணத்தை திருப்பி அளித்ததாகவும் பணம் வேண்டாம், ஆறுதல் மட்டுமே வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தனக்கு தெரியாமல் தனது உறவினர்களை தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் அழைத்துச் சென்று இருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட சங்கவி என்ற பெண் மேலும் தெரிவித்துள்ளார்.
தமிழக வெற்றிக் கழகத்துக்கு அழைப்பு விடுத்த திமுக அரசியலில் திருப்புமுனை.
தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இரண்டாம் கட்டம் தொடங்குவதற்கு முன் திமுக தலைமையிலான கூட்டணி அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்துள்ளது.
நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ள இந்த அனைத்து கட்சி கூட்டம் எஸ்ஐஆர் திருத்தத்தின் சாத்தியமான பிரச்சனைகள், தேர்தல் ஆணையத்தின் செயல்பாட்டில் உள்ள சந்தேகங்கள் மற்றும் வாக்காளர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் உத்திகளை விவாதிக்கும். இந்த கூட்டம் திமுக தலைவர் மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும். இது தமிழ்நாட்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முந்தைய முக்கிய அரசியல் நிகழ்வாக அமையும். எஸ்ஐஆர் திருத்தம் வாக்காளர் பட்டியலில் உள்ள இரட்டை பதிவுகள், இறந்தவர்கள் மற்றும் இடம்பெயர்ந்தவர்களின் பெயர்களை நீக்குவதற்காகவும் புதிய வாக்காளர்களை சேர்ப்பதற்காகவும் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் நடைபெறும். திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் இதை வாக்கு திருட்டுச் சதி என்று விமர்சித்துள்ளன. குறிப்பாக பீகாரில் எஸ்ஐஆர் திருத்தத்தில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் பெண்கள், சிறுபான்மையினர், தலித் மற்றும் பழங்குடி சமூகங்கள் நீக்கப்பட்டதை உதாரணமாக கூறி தமிழ்நாட்டில் வாக்காளர்களின் உரிமைகள் பறிக்கப்படலாம் என்று அச்சம் தெரிவித்துள்ளன. இந்த திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஏழு அன்று இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் வரை நடைபெறும். இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க திமுக தலைமை அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் அழைக்கப்பட்டுள்ளன. தமிழக வெற்றிக் கழக தலைமை அலுவலகத்திற்கு நேரில் சென்று திமுக சார்பில் அழைப்பு விடுத்தார் பூச்சி முருகன். இந்த கூட்டம் தமிழ்நாட்டின் வாக்காளர் உரிமைகளை பாதுகாக்கும் ஒரு இயக்கத்தின் தொடக்கம் அமையும் என திமுக தெரிவித்துள்ளது. கூட்டத்தில் திருத்தத்தின் வெளிப்படையான செயல்பாடு, வாக்காளர்களின் பெயர்களை நீக்குவதை தடுக்கும் நடவடிக்கைகள் மற்றும் சட்ட ரீதியான போராட்டங்கள் குறித்தும் விவாதிக்கப்படும். முடிவாக இந்த அழைப்பை தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகள் ஒருங்கிணைத்து எஸ்ஐஆர் திருத்தத்திற்கு எதிரான ஒற்றுமையை உருவாக்கும் முயற்சியாக அமைந்துள்ளது. செய்திகளில் தொடர்பான உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக வேலை செய்து வந்த புலம்பெயர்ந்தோர் பலர் கைது.
இங்கிலாந்தில் சட்டவிரோதமாக வேலை செய்து வந்த பெரும்பாலான தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத வேலைகளை தடுக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக உள்துறை அலுவலகம் டேக்அவேஸ் ஓட்டுநர்கள், அழகு நிலையங்கள் மற்றும் கார் கழுவும் இடங்களை குறிவைத்து தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. இதில் பெரும்பாலானோர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஆயிரத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் நாடு கடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சட்டவிரோதமாக வேலை செய்வோரை கைது செய்வதற்காக அறுபத்தி மூன்று சதவீதத்திற்கும் அதிகமான கைது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. இவ்வாறாக சட்டவிரோதமாக வேலை வாய்ப்புகளை வழங்குவது பிரித்தானியாவிற்கு சட்டவிரோதமாக வருபவர்களுக்கு ஒரு ஊக்கத்தை அளிப்பதாக உள்துறை செயலாளர் சோபனா மஹமூத் தெரிவித்துள்ளார்.
அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குடியேற்ற அமலாக்க அதிகாரிகள் நடத்திய பதினோராயிரம் சோதனைகளில் சட்டவிரோதமாக வேலை செய்து வந்த எண்ணாயிரம் பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களை நாடு கடத்துவதற்கு அரசாங்கம் ஐந்து மில்லியன் செலவழித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவற்றை கட்டுப்படுத்துவதற்காக பிரதமர் கியர் ஸ்டாமர் தலைமையிலான அரசாங்கம் டிஜிட்டல் ஐடியை கொண்டு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
லண்டனில் கண் பார்வை இழந்த பலருக்கு மீண்டும் கண் பார்வை, வைத்தியர்களின் சாதனை.
பிரித்தானியாவின் தலைநகர் லண்டனில் கண் பார்வை இல்லாதவர்கள் மேற்கொண்ட சிகிச்சையின் மூலம் மீண்டும் கண் பார்வை கிடைத்துள்ளமை மருத்துவ உலகின் புரட்சியாக கருதப்படுகின்றது. வயதானவர்களுக்கு ஏற்படும் விழித்திரை சிதைவு நோயால் பார்வை இழந்தவர்களுக்கு கண்களின் பின்புறத்தில் நுண்சில்லு பொருத்தப்பட்டு அவர்களுக்கு மீண்டும் பார்வை கிடைத்துள்ளது. இந்த புரட்சிகரமான வெற்றியால் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த முறையின் கீழ் சிகிச்சை வழங்கி கண் பார்வையை வழங்க முடியும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட முப்பத்தி ரெண்டு பேருக்கு சிகிச்சை வழங்கப்பட்டது. அவர்களில் இருபத்தேழு பேருக்கு வெற்றிகரமாக கண் பார்வை கிடைத்துள்ளது. அவர்களால் எழுத்துக்களை கூட வாசிக்க முடியும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். பிரித்தானியாவில் வயதானவர்களுக்கு ஏற்படும் விழித்திரை சிதைவினால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இரண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரத்துக்கும் அதிகமாக உள்ளதாக இந்த சிகிச்சையை வெற்றிகரமாக நடத்திய நிபுணர் மகி முகிட் தெரிவித்துள்ளார். கண் பார்வையை கண் பார்வை மங்க ஆரம்பிக்கும் போது எனது வாகன ஓட்டும் உரிமை ரத்து செய்யப்பட்டது. இதனால் மனவேதனை அடைந்தேன். எனினும் தற்போது மீண்டும் கண் பார்வை கிடைத்துள்ளமையினால் மகிழ்ச்சி அடைவதாக சிகிச்சையின் மூலம் கண் பார்வையை பெற்ற எழுபது வயதான ஷீலா இர்வைன் என்பவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.